வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை குண்டாறு அணை பகுதியில் ஒரு 3 ஏக்கர் மற்றும் ஒரு 10 ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த தோப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குண்டாறு அணைக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரம், பலாமரம், ரம்புட்டான், மங்குஸ்தான், ஜாதிக்காய் இந்த மாதிரி பல வகையான மரங்கள் பார்த்திங்கன்னா இந்த தோப்புக்குள்ளே அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பில் உங்களுக்கு ஜாதிக்காய் மரங்கள் தான் பார்த்திங்கன்னா அதிக வருமானம் கொடுத்துட்ருக்கு. இந்த மரங்களோட சேர்த்து உங்களுக்கு தேக்கு மரங்களும் இருக்குது. தேக்கு மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான மரங்கள். அதுவே பாஸ் எடுத்து நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் முன்னாடி, அதுக்கப்புறம் 10 ஏக்கர் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ ரேட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் வேறு மாதிரி இருக்குது. இந்த தோப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரூமு, அந்த ரூமுக்கு ஒட்டி பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குண்டாறு அணையோட டேம் வியூ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ தண்ணி வந்து கம்மியாக இருக்குது, உங்களுக்கு சீசன் ஒன்றும் ஆரம்பிக்கலை. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய வகையான மரங்கள் இருக்குது. நிறைய மூலிகை வகையான மரங்களும் இந்த தோப்புக்குள்ளே அமைஞ்சிருக்கு. தென்னை மரங்களும் பார்த்திங்கன்னா தோப்புக்குள்ளே குறைஞ்ச எண்ணிக்கையெல்லாம் இருக்குது. ஸோ இந்த தோப்புக்குள்ளே இருந்து நம்ம டேம் வியூ பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியும். அதனால் நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கோ, ரெசார்ட்டு, காட்டேஜஸ் கட்டி விடுறதுக்கோ நல்ல ஒரு ஏற்ற இடம். இந்த தோப்பு மலைப்பகுதி பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ரம்டான், மங்குஸ்தான், ரப்பர் மரம் இந்த மாதிரி வகையான மரங்கள் வச்சோம் அப்படின்னா நல்லா வளரும். இது மூலமாக நல்ல ஒரு வருமானம் எடுக்கலாம் இந்த தோப்புல இருந்து. வேறு மரங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொய்யா மரமும் இந்த தோப்புக்குள்ளே இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலில் நல்ல ஒரு அமைதியான இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்டகிரேட் ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்த தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ரேட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறாங்க. டேமுக்கு ரொம்பவே பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா டேமுக்கு அடுத்த இடமே பார்த்திங்கன்னா இந்த தோப்பு தான். இந்த தோப்புக்குள்ளே உங்களுக்கு ஜாதிக்காய் தான் பார்த்திங்கன்னா அதிக வருமானம் கொடுத்துட்ருக்கு. அதுவும் இல்லாமல் குண்டாறு அணை பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா இப்போ. என்ன காரணம் அப்படின்னா எக்கோ டூரிசம், அது இல்லாமல் தமிழ்நாடு ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது சேங்ஷன் ஆகிருக்கு. ஸோ நல்லா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தோப்பை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நல்ல ஒரு வருமானம் தந்துட்டுருக்கு. அது இல்லாமல் நிறைய மரங்கள், நீங்கள் நினைக்கிற மரங்கள் கூட இந்த தோப்புக்குள்ளே வச்சு விளைய வச்சுக்கலாம்.
பெரிய மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரம், அது இல்லாமல் மாமரங்களும் இருக்குது. ஸோ மாமரங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல காய்கள்லாம் காய்ச்சிட்ருக்கு. அது இல்லாமல் சின்ன மரங்கள் நிறைய வகையான மரங்கள் இருக்குது. ஸோ நேரில் வந்து பாருங்கள், எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இங்கே காவலாளி இருக்காங்க. ஸோ காவலாளி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் இந்த தோப்புக்குள்ள என்னெல்லாம் மரங்கள் இருக்குது அப்படின்ட்டு. சீசன் டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏரியாவில் எப்பொழுதும் சாரல் மழை இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. செங்கோட்டை மெயினில் மழை இல்லாத டைமில் கூட செங்கோட்டை குண்டாறு அணைக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கும். ரொம்ப ரம்மியமான அழகான இடத்துல தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் தாராளமாக வாங்கலாம். தோப்போட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். Thank you.